கனிவின் கரம் கிறிஸ்டியன் தமிழ் வியூவர்ஸ் அனைவருக்கும் இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கான தேவனுடைய வார்த்தை செப்பனியா மூணாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். அவர்கள் வெட்கம் அனுபவித்த சகல தேசங்களிலும் அவர்களுக்கு புகழ்ச்சியும் கீர்த்தியும் உண்டாக செய்வேன். ஆமென். நீங்க வெட்கம் அனுபவித்த சகல தேசங்களிலும் அவர் உங்களை புகழ்ச்சியும் கீர்த்தியுமா வைப்பார். எந்த இடத்துல நீங்க வெட்கப்பட்டு நிற்கிறீங்களோ, ஒரு வேளை வேலை ஸ்தலமா இருக்கலாம், பொருளாதாரமா இருக்கலாம், பிள்ளைகள் படிப்பு காரியமா இருக்கலாம், பிஸ்னஸாக இருக்கலாம், எதில் எந்த காரியத்தில் நீங்கள் வெட்கப்பட்டு தலைகுனிந்து நிற்கிறீங்களோ அதே காரியத்தில் உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமா கர்த்தர் வைப்பார். எல்லாரும் ஆச்சரியப்படும் விதத்தில் கர்த்தர் உங்களை அருமையாக நடத்துவார். இந்த நாள் மாத்திரமல்ல, இனி வருகிற ஒவ்வொரு நாட்களிலும் ஒவ்வொரு மாதத்திலையும் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் கர்த்தர் அருமையாக நடத்தி உங்களை புகழ்ச்சியும் கீர்த்தியுமா வைத்து ஆசீர்வதித்து வழி நடத்துவார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின்படி உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
தொடர்ந்து சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். தொடர்ந்து சேனலை பாருங்கள். God bless you.